தமிழக கர்நாடக எல்லைப் பகுதியான பிலிகுண்டுலுவில் நீர்வரத்து அதிகரிப்பதும் குறைவதுமாக இருந்து வருகிறது. கோடைக்காலம் மற்றும் மழையின்மையால் காவிரி ஆற்றில் நீர்வரத்து கடந்த 20 நாட்களாக வினாடிக்கு 200 கன அடியாக இருந்த நிலையில் காவிரி ஆற்றின் கரையோர பகுதியில் ஆங்காங்கே மழை பெய்ததால் ஒகேனக்கலுக்கு வரும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று வினாடிக்கு 800 கன அடியாக இருந்த நீர்வரத்து தற்போது அதிகரித்து வினாடிக்கு 1200 கன அடியாக அதிகரித்துள்ளது. காவிரி ஆற்றில் ஓடும் இந்த நீரின் அளவு அதிகரிப்பால் ஒகேனக்கல் அருவிகளான ஐந்தருவி, சினி அருவி, மெயின் அருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி செல்கின்றன. நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என தெரிய வருகிறது. தருமபுரியிலிருந்து ரிப்போர்ட்டர் சீனிவாசன்.